ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று சொல்லுகிறோமே, அந்த ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்றால் என்ன? ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், இந்த எட்டு நிபந்தனைகளோடு ஒருத்தர் ஹஜ் செய்கிறாரு, ஹஜ் செய்ததற்கு பிறகு அமல் செய்கிறார் என்பதாக சொன்னால் அவருடைய ஹஜ் இன்ஷா அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கும் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியை இந்த வருடம் ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிமார்களுக்கு அனுப்பிவிடுங்கள். முதலாவது, பேர் புகழுக்காக இல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி மட்டும் ஹஜ் செய்வது. இரண்டாவது, தூய்மையான வருவாய் மூலம் ஹஜ் செய்வது. மூன்றாவது, தாம்பத்திய உறவு இன்னும் அதற்கு தூண்டுகோலாக இருக்கின்ற செயல்கள், கொச்சையான பேச்சு, எல்லா விதமான பாவங்கள் மற்றும் சண்டை சச்சரவு ஆகியவற்றிலிருந்து விலகி இருப்பது. நான்கு, பார்வையை தாழ்த்தி கொள்ளுதல், மர்ம உறுப்பை மறைத்து கொள்ளுதல். ஐந்து, சுன்னத்துகளை பேணி ஹஜ் செய்தல். ஆறு, முஸ்லிம்களின் குறைகளை மறைத்து மன்னித்து அவர்களுக்கு உணவளிப்பது, நீர் கொடுப்பது, அவர்களுக்கு சலாம் சொல்வது, அவர்களுடன் நல்ல விதமாக பேசுவது. ஏழு, ஹஜ் செய்து வந்த பின் உலக பற்றற்றவர்களாகவும் மறுமையின் பால் ஆர்வமுள்ளவர்களாகவும் இருப்பது. எட்டு, ஹஜ் செய்து வந்த பின் பாவங்கள் செய்யாமல் முன்பை விட நல்ல மனிதர்களாக திகழ்வது. இன்ஷா அல்லாஹ் இந்த எட்டு அம்சங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, இந்த எட்டு சிஃபத்துகளோடு யாரெல்லாம் ஹஜ் செய்கிறார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய ஹஜ் தான் ஹஜ்ஜே மப்ரூராக இருக்கும் என்பதாக ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள். எனவே நிச்சயமாக இந்த வருடம் ஹஜ் செய்யக்கூடிய நாமாக இருந்தாலும் சரி, நாம் ஹஜ் செய்கிறோம், நம்முடைய குடும்பத்தார்கள் யாராவது ஹஜ் செய்கிறாங்க என்பதாக சொன்னால் அவர்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. இந்த எட்டு நிபந்தனைகளோடு யார் ஹஜ் செய்கிறார்களோ அவர்களுடைய ஹஜ் தான் ஹஜ்ஜே மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய கூலி சொர்க்கத்தை தவிர வேறு இல்லை. லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹஜ் செய்யும் பொழுது இந்த நிபந்தனைகளை பேணி நல்ல முறையில் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த வருடம் யாரெல்லாம் ஹஜ் செய்கிறார்களோ எல்லா ஹாஜிமார்களுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.